வணக்கம் மகளே, சின்ன தம்பி படத்தை பற்றி பார்க்கலாம். ஆரம்பத்திலே நம்ம ஹீரோயின் நந்தினி அவங்க முரட்டு அண்ணன்மார் 3 பேரோடையும் ஜாமீன் வீட்டில் வளர்ந்து வராங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது. ஒரு நாள் ஒரு ஜோசியர் வந்து இவக்கு பெரியார வந்தால் அவள் விருப்பப்படி லவ் மேரேஜ் தான் நடக்கும்னு சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கு பயந்து அவங்க அண்ணன்மார் அவளை வெளியவே விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறாங்க. அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ வெளி உலகம் என்னன்னே தெரியாமல் நந்தினி வீட்டுக்குள்ளேயே அதுதான் அந்த உலகம்னு சந்தோஷமாக வாழ்கிறா. இன்னொரு பக்கம் நம்ம சின்ன தம்பி 7 மாதத்தில் பிறந்த குழந்தைனால பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்கிறாங்கல்ல, அதனால எதுவுமே தெரியாத வெகுளியாகவே வளர்றான். அவனுக்கு இருக்க ஒரே டேலண்ட் நல்லா பாடுவான். இப்படி இருக்கும்போது தங்கச்சி முகத்தை யாராச்சும் ஒருத்தன் பார்த்தா கூட அவனோட ஒத்த மீசையை எடுத்துடுறாங்க. அவங்க வீட்டு பொம்பளைங்க வெளியே போகணுன்னா ஊரில் உள்ள எந்த ஆம்பளையும் ரோட்டில் தெரியக்கூடாது, எல்லாமே வீட்டுக்குள்ளே போய் கதவை தாப்பால் போட்டுக்கணும்னு ரூல்ஸு போட்டு அந்த ஊர்லேயே அராஜகம் பண்ணிகிட்ருக்காங்க. நந்தினியும் பெரிய ஆளாகிடுறா. ஸோ ஊரில் இருக்க எல்லா பெண்களுக்கும் அவங்க இன்வைட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க இன்வைட் பண்ண ஒரே ஆம்பளை சின்ன தம்பி. ஏன்னா அவன் நல்லா பாடுவான், அப்புறம் அவன் வெகுளி, அவனுக்கு இந்த காதல் கல்யாணம் கத்திரிக்காய்லாம் ஒன்றுமே தெரியாது. ஸோ ஃபங்க்ஷனு முடிஞ்சிருது. சின்ன தம்பி அவங்க அம்மாவோட தனியாக வாழ்ந்து வரான். அவனுக்கு அப்பா கிடையாது. ஒரு நாள் நந்தினியும் அவள் அண்ணிமாரும் கோவிலுக்கு போகிறாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சு வழமை போல் ஊரில் ஒரு ஆம்பளை வெளியே இல்லை, எல்லாமே வீட்டுக்குள்ளே. சின்ன தம்பியும் அவன் அம்மாவும் அந்த பக்கமாக வராங்க. இந்த விஷயம் கேட்டு அவங்க அம்மா சின்ன தம்பி அந்த பக்கமாக போவேணாம், கோவிலுக்கு போக வேண்டாம், வா வீட்டுக்கு போகலான்னு அழைக்கிறாங்க. பட் பெரிய குடும்பத்து பொண்ணு வரா, அவர் ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலான்னு கோவிலுக்கு போகிறான். எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்னு அம்மாவும் கூட போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நந்தினி அண்ணனோட அடியாட்கள் நந்தினிக்காக கோவிலில் தேங்காய் உடைக்கிறாங்க. ஆனால் தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு கோவிலில் உள்ள இடத்துக்கு பதிலாக கோவில் வாசப்படியிலே வச்சு உடைக்கிறாங்க. யார் மண்டையில் போட்டால் எனக்கு என்னன்ற திமிருல. அதே போல் அவங்க அடித்த ஒரு தேங்காய் துண்டு வந்து சின்ன தம்பி அம்மாவோட மண்டையை பதம் பார்த்துருது. கடுப்பான சின்ன தம்பி நந்தினியோட அண்ணனோட ஆட்களை போட்டு பதம் பார்த்துடுறான். அடுத்த நாள் நந்தினியோட அண்ணன் இவனை அவன் பெரிய வீட்டுக்கு வர சொல்லி, நான் நந்தினிக்கு பாதுகாப்பாக வச்ச என் அடியாட்களையே அடிச்சிட்டேன், இனிமேல் நீ தான் அவளுக்கு பாதுகாப்புன்னு இவளை வேலைக்கு வச்சிடுறாரு. ஏன்னா இவன் ஒரு வெகுளி, இவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்ற ஒரே நம்பிக்கையில். அப்புறமா அவளோட ஃபேக்ட்ரியில் புதிய மெஷின் ஓப்பன் பண்ணி வைக்க நந்தினி வாரா. நந்தினியை பார்த்துட்டான்ற ஒரு காரணத்துக்காக ஏற்கனவே ஒருத்தனுக்கு ஒத்த மீசை எடுத்து விட்டுருவாங்க. அவன் நந்தினியை பழிவாங்க அந்த மேஷினுக்கு கரண்டை பூட்டி வைக்கிறான். இந்த விஷயம் சின்ன தம்பிக்கு தெரிஞ்சு நந்தினியை போய் ஓடி போய் கட்டி பிடிச்சி தூக்கி காப்பாற்றுறான். இந்த ஆம்பளையும் தன்னோட தங்கச்சியை ஏழு கூட பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அண்ணன்மாருக்கு இது பொறுக்காம சின்ன தம்பியை அடிச்சே சாகடிக்க பார்க்குறாங்க. அந்த நேரம் சின்ன தம்பி உண்மையை சொல்லிடுறான். அப்புறம் அவனை மன்னிச்சு விட்டுறாங்க. சின்ன தம்பியோட வெகுளித்தனத்தையும் உண்மையான கேரக்டரையும் பார்த்து நந்தினிக்கு அவன் மேலே காதல் வருது. காதல் கல்யாணம் கத்திரிக்கான என்னன்னே புரியாத அவனுக்கு ஒரு தாலியை கொடுத்து தன்னை கட்ட வச்சு அவனையே புருஷனாக நினச்சி நந்தினி வாழ ஆரம்பிக்கிறா. இந்த விஷயம் நந்தினியோட அண்ணன்களுக்கு தெரிஞ்சு அவனை கொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஸோ சின்ன தம்பியோட அம்மா அப்போ தான் அவனுக்கு தாலின்னா என்ன, நந்தினி தான் இப்போ உன் பொண்டாட்டின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு நீ இந்த ஊரில் இருக்க வேணாம், இருந்தால் நந்தினியோட அண்ணன்மார் உன்னை கொன்றுவாங்க, நீ வெளியூரில் போய் இருந்துட்டு வான்னு அவனை ஊரை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ நந்தினியோட அண்ணன்மார் அவனை எப்படியாவது கொலை பண்ணணும்னு தேடி திரியிறாங்க.
சின்ன தம்பி கிடைக்காதனால பெரிய அராஜகம் பண்ணுறாங்க. என்னென்னா, தன்னோட கணவன் இறந்த நாள்லேருந்து வெள்ளை புடவையிலேயே வாழ்கிற சின்ன தம்பியோட அம்மாவை பிடிச்சி ஒரு தூணில் கட்டி வச்சு அவங்க மேலே கலர் சாயங்களை ஊற்றி புடவையை கலராக மாற்றுறாங்க. சின்ன தம்பியை பழி வாங்குற நோக்கத்தில் வெள்ளை புடவையில் இருந்த அந்த தாய்க்கு குங்குமம் போட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைக்கு பூவும் வைக்கிறாங்க. தொடர்ந்து ஊரில் இருக்க ஒரு பைத்தியத்தை கூப்பிட்டு அவங்க கையால் இவங்களுக்கு தாலி கட்ட வைக்க பார்க்குறாங்க. என்னத்தான் வில்லத்தனமாக இருந்தாலும் இதெல்லாம் அராஜகத்தின் உச்சண்டாடே. ஸோ கடைசி நேரம் இந்த விஷயத்தை சின்ன தம்பிகிட்ட போய் ஊர் மக்கள் சொல்ல அவன் ஓடி வந்து தன்னோட அம்மாவை காப்பாற்றிட்டு இவங்களை போட்டு பொல பொலன்னு பொழந்தெடுக்கிறான். என்னோட அண்ணன்மார் பண்ணுற அயோக்கியத்தனம் தெரிஞ்சு நந்தினி வீட்டில் உள்ள சாமான்லாம் போட்டு உடைச்சிட்டு அவள் லூசுமாய் நடந்து அப்படியே மயங்கி கீழே விழுறா. உடனே அவனோட அண்ணிமார் வந்து இந்த விஷயத்தை அண்ணன்ட்ட சொல்ல அவனுங்க மனம் இறங்கிடுறாங்க. ஏன்னா தங்கச்சியை உயிராக நினைக்கிறாங்க. அப்போ தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது, தங்கச்சியை குணமாக்குறதுனா அது சின்ன தம்பியால் மட்டும்தான் முடியும்னு. ஸோ சின்ன தம்பி அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே சின்ன தம்பியை அரண்மனையை கூட்டிகிட்டு போய் பாட வைக்கிறாங்க. இவனும் ஒரு பாட்டு பாடுறான், அவளும் முழிச்சிடுறா. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதான் சின்ன தம்பி. என்ன இருந்தாலும் வில்லத்தனம்ன்ற பேரில் நந்தினியோட அண்ணன்மார் பண்ணுற அராஜகத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.